வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூக்கள் பார்க்கலாம். ஊருக்கு போய் ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எல்லாம் பூத்து கீழேயும் போயிடுச்சுங்க. நிறைய பூக்கள் கீழே போயிட்டாங்கோ. இங்கே பாருங்க, கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கு. கீழேயும் போயிடுச்சு. அந்த பக்கம் பாருங்கள், நிறைய பூத்துருக்கு. பிளாக் ரோஸு, காஷ்மீர் ரோஸ், சந்தன கலர் ரோஸு, ஆரஞ்சு கலர். இன்றைக்கி நிறைய பூத்துட்ருக்காங்க அழகழகா. இந்த பழைய செடியில் காஷ்மீர் ரோஸும் நிறைய பூத்துட்ருக்கு. செவந்தி, அடினியம், பாரிஜாதம் எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.